அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் ஏ.ஐ.சி.டி.இ புதிய கல்வி அட்டவணையை வெளியிடுவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் தமிழ்நாட்டில் பொறியியல் சேர்க்கைக்கான கலந்தாய்வு தேதிகளை திட்டமிடுவதில் உயர்கல்வித்துறைக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. உயர்கல்வித்துறை மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், கடந்த ஆண்டு மே மாதத்திலேயே ஏ.ஐ.சி.டி.இ கல்வி அட்டவணையை வெளியிட்டது. இருப்பினும் இந்த ஆண்டு சற்று தாமதமாகியுள்ளது. அதற்கான காரணம் தெரியவில்லை. கல்வி அட்டவணை முன்கூட்டியே வெளியானால் தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் டோட் கலந்தாய்வு அமர்வை விரைவில் திட்டமிட உதவும் என்றும், இதனால் மாணவர்கள் தயாராக இருக்க முடியும். கடந்த ஆண்டு 2024 பொறியியல் கலந்தாய்வு ஜூலை 22ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 11ஆம் தேதி முடிவடைந்தது. கலந்தாய்வு முன்னதாகவே தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதன் மூலம் வகுப்புகள் செப்டம்பரில் தொடங்கி முதலாமாண்டு மாணவர்களுக்கு பயனளிக்கும் என்றார். மேலும் இதற்கிடையில் இந்த ஆண்டு பொறியியல் சேர்க்கைக்கு 2.7 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் பதிவு செய்துள்ளதாக டோட் சனிக்கிழமை தெரிவித்துள்ளது. இது ஒரு சாதனை எண்ணிக்கை என்றும் டோட் கூறியது. டோட்டின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், மொத்தம் 2,74,693 மாணவர்கள் மே 31 நிலவரப்படி பதிவு செய்துள்ளனர். இது கடந்த ஆண்டு சுமார் 2.3 லட்சம் விண்ணப்பதாரர்களை விட அதிகமாகும். ஆன்லைன் விண்ணப்பங்களுக்கான பதிவுக்கான கடைசி நாள் ஜூன் 6 என்பதால் கிட்டத்தட்ட 3 லட்சம் மாணவர்கள் பதிவு செய்யலாம் என்று எதிர்பார்க்கிறோம். இது எல்லா காலத்திலும் மிக அதிகமாக இருக்கும் என்று அவர் கூறினார். பதிவு செய்த மொத்த மாணவர்களில் 1,77,646 பேர் பதிவு கட்டணம் செலுத்துதல் மற்றும் தேவையான கட்டாய ஆவணங்களை பதிவேற்றுதல் உள்ளிட்ட அனைத்து நடைமுறைகளையும் முடித்துள்ளனர் என்றும் டோட் அதிகாரி தெரிவித்தார். மற்ற பொறியியல் சேர்க்கை அட்டவணைகள் குறித்து பதிவு செயல்முறை முடிந்த பிறகு ஜூன் 11ஆம் தேதி ரேண்டம் எண் வெளியிடப்படும் என்று அந்த அதிகாரி கூறினார். சான்றிதழ்கள் சரிபார்ப்பதைத் தொடர்ந்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தரவரிசைப் பட்டியல் ஜூன் 27ஆம் தேதி வெளியிடப்படும் என்று அவர் கூறினார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.